நம்ம வயிற்றுல உருவாகிற வாயு தான் உடலில் அங்கங்கே மூட்டுக்களில் தங்கி வலியை உண்டு பண்ணுது. உடலில் ஏற்படக்கூடிய எல்லா வலிகளுக்கும் வாயுக்கள் தான் காரணம். இந்த வாயுக்கள் வலியை உண்டு பண்ணும். இந்த வாயுக்கள் உடலில் இருக்கக்கூடிய செல்களை டேமேஜும் பண்ணும், உறுப்புகளை செயலிழக்கவும் செய்யும். இந்த வாயுக்கள்னால தான் நிறைய நோய்கள் வருது. இந்த உடலில் உள்ள இந்த வாயுக்களை எளிதாக நீக்கி நம்ம வலியை குறைக்கிறதுக்கு எளிமையான ஒரு பானம் தான் கொத்தமல்லி சோம்பு இரண்டையும் தண்ணீரில் ஊற வச்சு குடிக்கிறது. நம்ம செரிமானத்தை நல்லா அதிகப்படுத்தி நல்ல ஜீரண சக்தியை அதிகப்படுத்துது, உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் தனியா இரண்டையும் ஒரு டம்ளர் தண்ணியில் இரவு ஊற வச்சு காலையில் வந்து அதை வடிகட்டி வெறும் தண்ணியை அப்படி அதில் வடிகட்டி அந்த தண்ணியை அப்படியே குடிக்கலாம். தேவைப்பட்டால் லேசாக சூடு பண்ணியும் குடிக்கலாம். இந்த குடித்த உடனடியாகவே உடலில் இருக்கிற கெட்ட வாயுக்கள் வெளியேறுவதை உணரலாம். இது ரொம்ப நேரம் ஊறுச்சு அப்படின்னா ரொம்ப புளிச்சிடும். அந்த புளிச்ச தண்ணி கூட அந்த வயிற்றுக்குள்ளே வந்து அந்த நொதித்தலை ஏற்படுத்தி உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு உதவும். ஸோ நம்ம 3 மணி நேரம் கழித்து 3 மணி நேரம் கழிச்சும் குடிக்கலாம், அல்லது 4, 5, 6 மணி நேரம் கழிச்சும் குடிக்கலாம். இது உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும். சளி இருக்கிறவங்க தவிர்த்துருங்க. உடல் சூட்டை தணிப்பதற்கு இது ஒரு அருமையான பானம். நெருப்பில்லாமல் அடுப்பில்லாமல் சூடு செய்யாமல் அப்படியே குடிக்கலாம். மாலை நேரத்தில் குடிக்கிறவங்களும் குடிக்கலாம்.